ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கோம். கார்பரேஷன் லிமிட்டில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி கீழே 2 BHK மேலே 2 BHKன்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு வீடு வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு, புதிய வீடு விற்பனைக்குங்க. இது என்ன பியூட்டின்னு கேட்டிங்கன்னா வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டில் அமைஞ்சிருக்கனால நமக்கு ஏர் சர்க்குலேஷனுக்கு எந்த தொந்தரவுக்கும் இந்த வீட்டில் கிடையாதுங்க. வாங்கினா ரெண்டல் ப்ராப்பர்ட்டி தான். வாங்கின சொந்தங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேங்க. வாங்க சொந்தங்களுக்கு இந்த வீடியோ போய் இந்த வீடியோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோ போகும்போது நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டில் இந்த பிரம்மாண்டமான ரெண்டு 2 BHK வீடு வந்து தான் விற்பனைக்கு வந்துங்க. கீழே 2 BHK மேலே 2 BHK. நமக்கு கார்னர் சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கனால செம்ம பிரம்மாண்டமாக இருக்குங்க வீடு பார்க்குறதுக்கு. நமக்கு ப்ரைம் லொக்கேஷனான நமக்கு சத்தி ரோடு பார்னர் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 2 கிலோமீட்டரில் வீடு அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு டீசெண்டான ஒரு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. EB connection, 2 EB connection இருக்குங்க. போர்வெல் கொடுத்துருக்காங்க. வாட்டர் டேங்க் சம்பு நமக்கு ஜலமூலில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நமக்கு இந்த வீட்டை வடக்கு பார்த்து வந்து பார்த்திங்கன்னா வாசல் வச்சு கொடுத்துருக்குறாங்க. 10க்கு 16 சைஸில் ஃபால் சீலிங் பண்ணி டிவி கபோர்டெலாம் கொடுத்து சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா ஹாலை அலங்கரித்து கொடுத்துருக்காங்க. பூஜா கபோர்ட் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அக்னி மூலையில் நமக்கு கிச்சனை போட்டு கொடுத்துருக்காங்க. 6க்கு 8ங்கிற சைஸில் கபோர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 10க்கு 14ங்கிற சைஸ் கொடுத்துருக்காங்க. விண்டோஸில் வச்சு கொடுத்துருக்காங்க. லாப்ட்ஸ் எல்லாம் ரேக்ஸில் கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் நேர்த்தி பண்ணிக்கிறாங்க. வாடகையாக பார்க்குற சொந்தங்களுக்கு, வாடகை ஒரு மாதிரி பார்க்குற சொந்தங்களுக்கு இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுறாங்க. 10க்கு 8ங்கிற சைஸில் செகண்ட் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் கபோர்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்பில்ட்டாக ஃபேன் போட்டு கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் நமக்கு ஒரு அவுட்ரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இண்டியன் கொடுத்துருக்காங்க. இன்னர் சைடில் வச்சு கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ் ஹேண்டில்லையும் டைல்ஸில் ஸ்டெப்ஸை போட்டு கொடுத்துருக்காங்க. ஆர்ச் சீனரி கொடுத்து நமக்கு வால் ஸ்ட்ரக்சர் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பால்கனியில் நமக்கு ஃபேன் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்லாம் நேர்த்தி பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்து நமக்கு மெயின் டோர் கொடுத்துருக்காங்க. 10க்கு 16 சைஸில் லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங் போட்டிருக்காங்க. இன்பில்ட்டாக ஃபேன் கொடுத்துருக்காங்க. இங்கே கீழே எப்படி பார்த்தோமோ கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் அக்னி மூலையில் இதே மாதிரி 8க்கு 10 சைஸில் கிச்சன் கொடுத்துருக்காங்க.
டைல்ஸஸ் நிறைய பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 8க்கு 16 சைஸில் நமக்கு ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா இன்பில்டாக போட்டுருக்காங்க, கபோர்ட் பண்ணியிருக்காங்க. ஷோகேஸ் டேக் வந்து மிரர் வச்சு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத் வெஸ்டர்ன் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா நேர்த்தியாக இருக்குங்க. வாடகை பர்பஸாக பார்க்குறவங்களுக்கு இது செம ஆப்டாக இருக்குங்க. 10க்கு 8ங்க சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. மேலே ஃபேன் இன்பில்டாக கொடுத்துருக்காங்க, கபோர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த விலை நமக்கு 1,20,00,000 ரூபா கேட்குறாங்க. இந்த விலைக்கு இந்த வீடு ஒர்த்து தாங்க. ஏன்னா வாடகை பர்பஸே ப்ரைம் லொக்கேஷனில் பார்க்குறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்குங்க. இதே மாதிரி மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கேரளா க்ளே வுட்டில் வந்து பார்த்திங்கன்னா க்ளே டைல்ஸில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷீட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. மழை காலத்துக்கு வெயில் காலத்துக்கு நனையாமல் மேலே 2 ஓவர் டேங்க் கொடுத்துருக்காங்க. துவைக்கல் கொடுத்துருக்காங்க. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் ரெண்டல் ப்ராப்பர்ட்டி பார்க்குறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேங்க. இதே மாதிரி ரெகுலர் அப்டேட்டுக்கு நம்ம சேனல் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க.